ஒரு காமெடி ஹாரர் படமாக தேட்டர்ஸில் இன்றைக்கி ரிலீஸ் ஆகியிருக்க Devil's Double Next Level movie எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு விவரமாக பார்த்துடலாம். நம்ம ஹீரோ ஒரு மூவி ரிவ்யூவர். படத்துக்கு மோசமான விமர்சனங்களை தரக்கூடிய ரிவ்யூவர்ஸ் எல்லாம் தேட்டருக்கு வர வச்சு கொலை செய்கிற பேய் தான் நம்ம செல்வராகவன். இந்த தேட்டருக்குள்ளே நம்ம ஹீரோவும் அவருடைய ஃபேமிலியும் மாட்டிக்கிறாங்க. அதன் பிறகு அங்கிருந்து தப்பிக்க இவங்க என்னென்ன பண்ணாங்கங்கிறது தான் மீதி கதை. படத்துடைய முதல் பாசிட்டிவ் காமெடி பல சீன்ஸில் ஒர்க் ஆகுச்சுங்க. கதையுடைய ட்ரீட்மெண்ட் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்பப்போ வரக்கூடிய வின்டேஜ் சாங்ஸ்லாம் கூட எனக்கு நல்லாவே கனெக்ட் ஆகுச்சு. ஒவ்வொரு கேரக்டர் டிசைனும் சூப்பராக இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா சந்தானமுடைய பர்ஃபார்மன்ஸ் ஓவர் ஆக்டிங்காக இருந்தது, அதை கம்மி பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது நெகட்டிவ், திரைக்கதை போக போக கொஞ்சம் குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்தது, பல சீன்ஸ்க்கு சிரிப்புலையும் கிளாப்ஸும் வந்தது. செகண்ட் ஹாஃப் ஓகே லெவலில் தாங்க இருந்தது. அப்பையும் ஒரு சில சீன்ஸ் செகண்ட் ஹாஃபில் கனெக்ட் ஆகுச்சு. படம் இதோட முடிஞ்சிரும்னு நினச்சா அதன் பிறகு 15 நிமிஷத்துக்கு மேலே ஓடிட்டுருக்க, அதை கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம். மொத்தத்தில் ஒன் டைம் தேட்டரில் தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம்.